உறவுகள் பலவிதம். பாலகுமார் வித்யாவின் கைத்தொலைபேசிக்கு முயற்சி செய்து பார்த்தான். பதில் இல்லை. மீண்டும் மீண்டும் அழைத்தான். நீண்ட நேரமாக வித்யாவிடமிருந்து பதில் வரவில்லை. அவன் மனசு மெதுவாக படபடக்கத் தொடங்கிவிட்டது. நேற்று முன்தினம் தன்னை பார்க்க பெற்றோர் வருவதாக கூறிய வித்யா பாலகுமாரை வெளியிடத்தில் தங்கச் சொன்னாள். அதன்படி 2 நாள் இரவும் பாலகுமார் தன் வீட்டிலேயே தங்கியிருந்தான். 2 நாட்களாக அவளுடன் பேச முடியவில்லை. அவளது அம்மா அப்பா ஊரிலிருந்து வருவதாக அவள் சொன்னதுடன் அவள் அவனுக்கு அழைப்பை ஏற்படுத்த முடிந்தால் தானே அழைப்பதாகவும் வித்யா கூறியிருந்தாள். அதனால் அவன் அவளுடன் தொலைபேசியில் கூட கதைக்க முடியவில்லை. விடுமுறை நாட்கள் பெற்றோருடன் இருந்தாலும் இன்று பணிக்கு வெளியே வரும்போது அழைப்பை ஏற்படுத்துவதாகவும் பணி முடிந்து வீடு செல்லும் போது இருவரும் சந்திப்போம் என்றும் வித்யா சொல்லியிருந்தார். ஆனால் இன்று அலுவலக நேரம் ஆரம்பித்திருந்த போதிலும் எந்த ஒரு அழைப்பும் அவளிடமிருந்து வரவில்லை. இவனது அழைப்புக்கும் பதில் இல்லை. அழைப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி பார்த்து பொறுமை இழந்த பாலகுமார் அவளது அலுவலகத்துக்கு நேரடியாக வந்தான். ஆனால் அவள் அலுவலகத்துக்கும் வரவில்லை. அவள் இன்று விடுமுறைக்கும் விண்ணப்பித்திருக்கவில்லை என்றும் ஏன் அலுவலகம் வரவில்லை என்பது பற்றியும் அவர்களுக்கு எதுவும் தெரியாது எனவும் அலுவலகத்தில் பதில் வழங்கப்பட்டது. அவன் கொஞ்சம் கலக்கத்துடன் அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தான். மீண்டும் ஒரு தடவை அழைப்பை ஏற்படுத்தினான். பதில் இல்லை. நேரம் கரைந்து கொண்டிருந்தது. இனியும் பொறுமையுடன் இருக்க முடியாதவன் நேரடியாக போய் பார்த்து வர தீர்மானித்து வித்யா தங்கியிருக்கும் வீட்டை நோக்கி முச்சக்கர வண்டியில் பயணித்தான். பாலகுமார் விடுதி மேலாண்மை துறையில் பட்டப்படிப்பை முடித்து வேலையின்றி இருக்கின்றான். வித்யா தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றாள். 6 மாதங்களுக்கு முன்னர் இருவரும் சந்தித்து காதலித்து கடந்த 2 மாதங்களாக இருவரும் livingtogether முறையில் வாழ்ந்து வருகின்றனர். livingtogether என்பதற்கு தமிழில் சேர்ந்து வாழ்தல் அல்லது உடனுறைவு என்று பொருள். இது பொதுவாக திருமணமாகாத இருவர் கணவன் மனைவி போல சேர்ந்து வாழ்வதை குறிக்கும். இதை கணவன் மனைவி போல சேர்ந்து வாழ்தல் அல்லது உடனுறைவு வாழ்க்கை என்றும் சொல்லலாம். சேர்ந்து வாழ்தல் தொடர்பில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது என்கின்றனர் ஒரு சாரார். சேர்ந்து வாழ்பவர்கள் எந்தவிதமான சட்ட ஏற்பாடுகளுமின்றி தமது சுய விருப்பின் பேரில் இணைகின்றனர். ஆனால் இறுதியில் அதன் முடிவு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வாறான பலாபலன்களை வழங்குகின்றது என்பதுதான் இங்கு முக்கியமானதாக உள்ளது. ஒரு ஆணும் பெண்ணும் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய சேர்ந்து வாழ்வதை திருமணம் என அழைக்கின்றோம். இந்த 2 வகையான சேர்ந்து வாழ்தலிலும் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பாதிப்பு ஏற்படாத வகையில் வாழ்க்கையை கொண்டு செல்வதே யாவருக்கும் நல்லது. சட்ட ரீதியற்ற சேர்ந்து வாழ்தல் இன்னும் சமூகத்தில் விமர்சனத்துக்குள்ளான நிலையிலேயே காணப்படுகின்றது.
சட்ட ரீதியற்ற சேர்ந்து வாழ்தல் சட்ட ரீதியான சேர்ந்து வாழ்தலை நோக்கியதாக இருக்கும் போது முடிவு சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. சட்ட ரீதியற்ற சேர்ந்து வாழ்தல் இடையில் முடிவுறும் போது அது சமூகத்தில் பல்வேறு பின்விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. இதனால் பெண்களே பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். என்னதான் சேர்ந்து வாழ்தலில் காணப்படும் சாதகமான நிலைமைகளை அதன் ஆதரவாளர்கள் முன்வைத்தாலும் சட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள வாழ்வியல் முறையே சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இன்றைய காலத்தில் சேர்ந்து வாழ்தல் என்பது சர்வசாதாரணமானது என எண்ணுகின்ற இன்றைய இளம் சந்ததியினர் பெற்றோரின் சம்மதமின்றி சுயமாக முடிவெடுப்பதாக நினைத்து கொண்டு சேர்ந்து வாழ்தலில் ஈடுபடுகின்றனர். சர்வதேச மட்டத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாவற்றையும் நாங்களும் பின்பற்றப் போகும்போது அது எமது பண்பாட்டுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவரது தனிப்பட்ட வாழ்க்கையையும் அது பாதிக்கின்றது. சேர்ந்து வாழ விரும்புபவர்கள் பெற்றோரிடத்தில் சம்மதத்தை பெற்றுக்கொண்டு சேர்ந்து வாழ்தலுக்கு பதிலாக முன்கூட்டியே திருமண பந்தத்தில் இணைவதன் மூலம் பாதுகாப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எல்லா தரப்பினருக்கும் சிறந்தது. சேர்ந்து வாழ்தல் உறவில் இருந்து வரும் பாலகுமாரும் வித்யாவும் பெற்றோரின் சம்மதத்துடன் எதிர்காலத்தில் திருமண பந்தத்தில் இணைவதாக எழுதப்படாத உடன்படிக்கையுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்த வேளை கடந்த 2 நாட்கள் அவளை பிரிந்திருந்தவன் அவளுடன் தொடர்பினை ஏற்படுத்த முடியாத நிலையிலேயே அவளை தேடி வந்து வித்யா தங்கியிருக்கும் வீட்டுக்கு சிறிது தூரம் முன்னாடியே முச்சக்கர வண்டியில் இருந்து இறங்கினான் பாலகுமார். அவர்கள் காதல் இன்னும் வித்யாவின் பெற்றோருக்கு தெரியாது என்பதால் அவன் அங்கேயே தயங்கி தயங்கி நின்றான். சந்தர்ப்பம் கிடைத்தால் இம்முறை வீட்டுக்கு அவர்கள் வரும்போது அவர்களிடம் தமது காதலை தெரியப்படுத்துகின்றேன் என்று வித்யா சொல்லியிருந்தாள். ஆனால் அவர்களது காதல் பற்றி பெற்றோரிடம் தெரியப்படுத்தி விட்டாளா என்பது கூட அவனுக்கு தெரியாது. தான் வீட்டினுள் செல்லும் போது அவளது அம்மா அப்பா இருந்தால் என்ன செய்வது என்ற சிந்தனையுடன் மறைவில் நின்று வீட்டை நோட்டம் விட்டான். வீட்டில் யாரும் இருப்பதற்கான அறிகுறி எதுவும் தெரியவில்லை. அவன் என்ன செய்வது என்று புரியாமல் நின்றான். இறுதியில் வீட்டுக்கு சென்று பார்க்க முடிவு செய்தவன் வித்யாவின் அம்மா அப்பா இருந்தால் ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம் என்ற தீர்மானத்துடன் வீட்டின் அருகில் வந்தான். தெருக்கதவு திறந்திருந்தது. உள்ளே நுழைந்தான். வீட்டின் கதவும் திறந்திருந்தது. அழைப்பு மணியை அழுத்தினான். யாரும் வந்து பார்க்கவில்லை. மீண்டும் மீண்டும் அழைப்பு மணியை அழுத்தினான். சில நிமிடங்கள் காத்திருந்தான். வீட்டினுள்ளிருந்து யாரும் வெளியே வந்து பார்க்கவில்லை. வீட்டின் கதவு திறந்திருந்ததால் பயந்து பயந்து உள்ளே நுழைந்தான். 2 மாதமாக வித்யாவுடன் சுதந்திரமாக தங்கியிருந்த வீட்டினுள் இன்று பயத்துடன் நுழைந்தான் பாலகுமார். விருந்தினர் மண்டபத்தில் யாரும் இல்லை. அங்கு வேறு யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பாலகுமார் உள்ளே அவர்களது படுக்கை அறையை திறந்தான். அதிர்ந்து போய் நின்றான். படுக்கை அறையில் மயங்கிய நிலையில் வித்யா காணப்பட்டாள். அவள் அருகில் தூக்க மாத்திரைகள் இருந்தன. பயத்தில் உறைந்து போய் நின்றான். செய்வதறியாது திணறிய பாலகுமார் ஒருவாறு தன்னை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போலீசாருக்கு தகவல் வழங்கிவிட்டு காத்திருந்தான். விரைந்து வந்த போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணையில் ஈடுபட்டனர்.
போலீசார் பரிசோதித்த போது வித்யா ஏற்கனவே இறந்து போயிருந்தது தெரிய வந்தது. சம்பவம் நடந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய தடயங்களை போலீசார் திரட்டினர். போலீசாருக்கு தகவல் வழங்கியவன் என்ற வகையில் உடனடியாக விசாரணை செய்யக்கூடிய விதத்தில் பாலகுமார் மட்டுமே அங்கு காணப்பட்டதால் அவனையும் அயலில் வசிப்பவர்களிடத்திலிருந்தும் முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டனர் போலீசார். முதற்கட்ட விசாரணைகளின் பின் மேலதிக விசாரணைகளுக்காக பாலகுமாரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர் போலீசார். வித்யாவின் மரணம் கொலையா, தற்கொலையா? கொலை என்றால் யார் கொலை செய்தது, ஏன் கொலை செய்தார்கள், தற்கொலை என்றால் காரணம் என்ன போன்ற பல்வேறு வினாக்களுடன் பயத்தில் உறைந்து போயிருந்த பாலகுமார் போலீசார் வண்டியில் காவல் நிலையம் நோக்கி கலக்கத்துடன் சென்று கொண்டிருந்தான். உறவுகள் பாதுகாக்கப்படும் போது வாழ்க்கை மாண்புறும்.